ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா செம மழை ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதா? பேய் மழைன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். காட்டு காட்டுன்னு காட்டு. ஆனால் முத்திச்சு இல்லை, கீழே விழுந்தாலும் அப்படியே முத்திச்சு.
நல்லா முத்தி போனக்காதான்
சீவலில் போடு.
எல்லாமே போட்டுதான் வரும். அது
இந்த மித்துதான் புசு புசு போனா பாவே.
ஆர்வ கோளாறுல வேகத்துங்காட்டி வந்துட போகிற நல்லா
இல்ல நல்லா வெந்துட்டு கலர் மாறிடுச்சு தெரியலையா?
நல்லா செம மழை.
இங்கேயும் நல்ல மழை தான். நான் உனக்கு ஃபோன் பண்ணல, அப்பெல்லாம் செம மழை, கல்லு மழை.
ஆட்டு
கழுல பஜ்ஜி சுட்டுனே இருந்தா கடைசியில எனக்கு பஜ்ஜியே கிடைக்கவே இல்லை. சுத்தி அவங்க வச்சுக்கினே இருக்கிறா, சாப்பிட்டுனே இருந்துட்டாங்க.
பஜ்ஜி
ஹாய் my friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பஜ்ஜி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். வீட்டு ஊரில் பார்த்தீங்கன்னா சரியான மழை. நானும் பார்த்தீங்கன்னா கழனியில் போய் மாட்டை மாற்றி கட்டிட்டு ஓட்டிக்கின்னு வரத்துக்குள்ள நானும் நினச்சிட்டேன் பாருங்க, இன்னமும் மழை பெஞ்சிட்டே இருக்கு. அதனால இப்போ சுட சுட நம்ம பஜ்ஜி குளிர்ல உட்காந்து நடுங்கிட்டு இருக்கான்.
என்ன ஜானி தூங்குறான் நடின்னு இருக்கானா?
இப்ப பஜ்ஜி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போறோம் சுட சுட. இப்போ வாங்க பண்ண
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானுமே நினைஞ்சிட்டேன் எல்லாருக்குமே பஜ்ஜி தான். இப்போ தான் வந்து கரண்ட்டே வேற வந்துச்சு. பிரகேஷ்டே ஜானி வந்து உக்காந்துட்டான் பஜ்ஜி சுடுறதுக்கு.
ரெடிமேட் பஜ்ஜி பஜ்ஜி மாவு இருக்கிறது நம்மளுக்கு பெஸ்டா போயிடுது. எண்ணெய் அங்க வச்சுட்டு மாவு இதுல கொட்டிட்டு,
இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து நம்ம எண்ணெய் செக் ஆட்டிட்டு வந்தோம்ல, அந்த எண்ணெயை தான் வச்சு ஆர்கானிக் எண்ணெய் இதை தான் வச்சு நம்ம பஜ்ஜி சுட போகிறோம்.
அதுவும் இல்லாம வாழைக்காய் நம்ம மரத்திலே காய்ச்சது ஃப்ரெண்ட்ஸ். நேற்று காத்தடிச்சுதா மரமும் சாஞ்சிடுது.
எங்கே வாழைக்காங்க
வாழைக்காய் அதை வெளியில வச்சிருக்கேன்.
பிரேஷ்மா? அந்த வாழைக்காய் எத்தனை வாடியா ஓடுறான்?
வாழைக்காய் எத்தனுவாமா அப்படியே
எத்தனை?
அப்படியே எத்தனை ஒரு ரெண்டு சீப் எத்தனை வா.
ஒரு சீப் எத்தனுவா, ஒரு சீப் எத்தனை இருக்குன்னா அவ்வளவு ஒரு காயே நிறைய வந்துட போகுது.
ஒரு காயிலே எப்படி இருந்தாலும் பத்து பீஸ் வரும்ல.
ஆமா, எண்ணெய் நல்லா காஞ்சி
ம்
நிறைய இருக்குது,
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டு வாழைக்காய், நம்ம தோட்டத்தில்
நிறைய இருக்குது. எத்தனை வேணும்?
நல்லா முத்திடுது.
விளைஞ்சது.
எத்தனை வேணும்?
அது அம்மா பிச்சுக்கும் இருமா, சீவல் பண்ணும்ல.
ரெண்டு காய்
அதுக்குதான் பிச்சு வைக்கணும், ஈஸியா இருக்கும்ல.
ஃபர்ஸ்ட் மாவை கரைச்சி வச்சுட்டு உடனே அப்படியே கீழே மண்ணில் வைக்க கூடாது, கழுவி தானே எடுத்துட்டு வந்து வச்சுக்கிறேன்.
ம்
ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க இப்போ. பிச்சு பிச்சு மண்ணில் வேற என்ன போட்டுங்கிறீங்க?
போதும்டா, அதே
ஆனால் இப்போ நீங்கள் பஜ்ஜி சாப்பிட்டீங்கன்னா அதில் சோறு கிடையாது,
ஆமா, சாப்பாடு சாப்பிட போறது
போதும்டா.
சாப்பிட போகிறது இல்லை. எப்படி இருந்தாலும்
ஆனா ஆனா எனக்கு ஆனா எத்தனை நாளா வடிப்பா? ஒரு கொத்து ஃபுல்லாவே வடி.
போதும்டா மித்து, போதும்டா.
இது போதும், அதுலயே வைப்பா, தட்டுலே வை.
ஏ ஐயோ மூணா?
இல்ல ரெண்டே அதிகம், அதுலயே நிறைய வரும், நீங்க
ரெண்டே போதும்டா,
மூணு வச்சுட்ட,
சாப்பிட மாட்டீங்க.
ஒரு ரெண்டே போதும்
அப்புறம் அது வெங்காய பஜ்ஜி இருக்குதே, அது வேற செஞ்சுக்கலாம்.
நான் வச்சோம். ஐயோ,
பிரகசி வெங்காய பஜ்ஜி தான் பிடிக்கும். ஆமா, அவர் உங்க ஆடுறத பாரு.
எனக்கு
கம்முன்னு இருக்கிறீங்களா எங்கன்னா கொஞ்ச நேரம்? வாழைக்காய் வாழை
ஃப்ரெண்ட்ஸ். மழை வந்து பார்த்தீங்கன்னா சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கோழிங்கெல்லாம் வந்து அப்படியே தான் உட்காந்துருக்காங்க, கீழே யாரும் இறங்க மாட்டுறாங்க. இங்கெல்லாம் பக்கெட்டு இன்னும் வைக்க வேண்டியதானாம்ல,
வச்சுக்கிறேன். அது மூணு பக்கெட்டி தான் வச்சுக்கிறேன்.
அதை வச்சுக்கிறியா? ஏன்னா அப்புறம் காலைல கரண்ட் இருக்குமோ இருக்காதோ, மழை பெஞ்சா வீடெல்லாம் ஒரு மாதிரி கலீஜாக கிடக்குது.
ஆமா, அப்படிதான் இருக்கும். காற்று மழை இல்ல, கொய் கொய் அடிக்குதா.
ம்
ஃபுல்லா நனைஞ்சி குளிர் எடுத்துக்கிடு.
மாட்டை வேற இழுத்துக்கிட்டு வர முடியல, கல்லு மழை வேற.
செ செல்லை வேற நினச்சி எடுத்துன்னு வந்துருப்ப.
ஆஹ் போனை வேற நினைச்சு எடுத்துக்கின்னு என்ன பண்றதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு நல்லா இது நல்லா பொதுவா பட்டையாக்குது.
ம் ஆனால் முத்திச்சு இல்லை, கீழே விழுந்தாலும் அப்படியே முத்திச்சு.
நல்லா முத்தி போனக்காதான்.
சீவலில் போடு.
ஆஹா, தோலை சீவிட்டேன்.
அந்த ஏ அந்த இது சீவத்து பீட்ரூட் சீவத்து இருக்குதுல்ல.
பீட்ரூட் சீவல் இல்ல, வாழைக்காய் பஜ்ஜி சீவல் மாதிரிதான் இருக்குது.
ஆ அப்புறம் நான் ஏன் கத் அதான் அந்த பீட்ரூட் சீவரத்தில் சீவ முடியாதே?
தோல் சீவிடணும். தோல் சீவாத அதுலயும் சீவலாம் பேசுவா.
ஆ
இருந்தாலும் அந்த பஜ்ஜி சீவல் இருக்குதுல்ல நீட்டா, அதுவும் இருக்குது நம்ம கிட்ட.
ம் அதான் சொல்கிறேன், பஜ்ஜி சீவரத்தில் சீவலாம்ல, கத்தியில் போட்டு ஆத்துன்னு.
புரியுதா இல்லையா? தோலை ஃபர்ஸ்ட் சீவிடணும் எதுக்கா இருந்தாலும்.
அது எனக்கு தெரியுது.
ஆஹ்
முதல்ல தோலையே சீவரத்துக்கு தான் அந்த இது இல்லையா, அதை போட்டு வலிக்கலாமே.
அது வேணாம், இது ஈஸியா இருக்கும்.
சொல்லிட்டு
அவன் எங்க மித்திரன் எங்க ஆளக்கணா
ராஜா கால் கை நல்லா
இது ராஜாவா?
ராஜாவை கால் கையில் அமைக்க ஒண்ணுவோமா?
நீ நீ ராணியா?
இல்ல, நான் வேலைக்காரன்.
அவன் வேலைக்காரன் என்ன ராஜாவுக்கு கை
நீ எலிசபெத் மகாராணி.
ஏதோ பேர் இந்த காட்டாட்சி சொல்லி
செய்யணும்.
இந்த ஜனே குளிர்தா? குளிர் குளிர்தாரா?
கப்பல் செஞ்சு விடு.
குளு குளிர் பிடிச்ச உடனே உன்ட்ட பஜ்ஜி சாப்பிடியா? பஜ்ஜி வேணுமா ஜனே?
கப்பல்
பஜ்ஜி வேணுமா? வாழை மட்டும் ஆயிட்டு ஒரு குளிர்து இப்போ குளிர்துங்களா ஜானகி?
குளிர்துதான், அதுதான் உள்ள வந்து ஓரமா படுத்துங்கிறான். ஓரமா படுறாடே. அவனுக்கு அதுக்குதான் ஒரு மேட்டே போட்டு வச்சிருக்கேன் தனியா, அதுல போய் படுக்க சொல்லி.
உனக்கு உனக்கு தான் தெரியும் இல்லை பிரேசி கப்பல் செய்ய என்ன கேட்குற?
எனக்கு தெரியாது, மறந்துட்டேன்.
வந்துட்டியா?
கப்பல் செய்ய நீயே மறந்துட்டியா?
நான் தெரியும்.
அதெல்லாம் எனக்கு செய்ய தெரியாது பிரேசி கப்பல்லாம். அது அதுக்கு முன்னாடி அந்த நம்ம பழைய வீட்டில் இருந்தோம்ல, அங்கே வந்து மழை பெஞ்சா ரோட்டில் செம்ம தண்ணி போவோம், அதில் எதுவுமே விடுவோம்.
அதுதான்
இப்போ எங்கே தண்ணி அங்கே தெரு விட்டு எட்டக்கிறோம் நம்ம.
தெருவில் விட மாட்டோம். நம்ம வீட்டாண்டே கிடந்தது தண்ணியா, அங்கே
ம்
அந்த தண்ணி எல்லாம் போவாதுமா,
விட்ட போகுது.
ரொம்ப கனமாக சிவா சிவம்லா.
இதுல கனமா வராது.
ஓகே, சூப்பராக இருக்கு.
நல்லா மெலிசா ஸ்லைஸ் ஸ்லைஸா தான் வரும்.
ஆமாம்,
அப்பனா ஜாலி தான்.
ஃபர்ஸ்ட் ஒரு நாலு இது சீவ் பண்ணிக்கலாம்,
ஏன் கீழே விழுது பாரு.
அப்புறம் அப்புறம் சீவிக்கலாம், அப்புறம் அப்புறமா சீவிக்கலாம்.
அப்படி
எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு.
கப்பல் விளையாட போறோம் போ.
பஜ்ஜியை போட்டு, பஜ்ஜின்ற வாழைக்காய போட்டு
பாய் பாய்
அதுதான். ம்
அக்கா பாய். நான் கப்பல்ல போ விளையாட போறேன்.
பஜ்ஜி சுட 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 மழையை மழையை பார்த்துக்கினே சாப்பிடணும். மழை நம்மள எவ்வளவு குளிர வச்சுக்குது.
சூனாமேட்டில் சூனாமேட்டில் இருந்ததுன்னா வாங்கி சாப்பிட்டு வந்துட்டுருக்கோம்.
ஆஹ் எந்த பக்கம் வேலைக்கு போனேன் இன்னைக்கு? சொல்லவே இல்லை எங்க வேலைக்கு போனேன்னு.
எடைநாடுக்கு போனேன்.
எழிநாடு சைடு போனியா?
ம்
ஆனா நீ மட்டும் சாப்பிட்டு வந்திருப்ப, எனக்கு வாங்கிட்டு வந்திருக்க
வெளிநாட்டுக்கு இல்லடா, அடைய நாட்டுக்கு.
கடப்பாக்கம்
மாட்டேன்.
அப்பா நாய வெளிநாட்டுக்கு போனேன்னு சொல்றான் பாபு.
உம் வெளிநாட்டுக்கு போயிருக்காரு அப்பா.
வெளிநாட்டுக்கு போயிருக்கான்
வெளிநாட்டுக்கு போற சான்ஸ் கிடைச்சது, ஆனா அப்பா போகல தானே.
போச்சு, என் லைஃபே போச்சு.
உம் லைஃபே போச்சா?
ஆமாம், போயிருந்தேன்னா நேரம் டாப் ஆயிருப்பேன்.
டாப் மேல இருந்திருப்ப.
ராஜா ஒருத்தங்க
நல்லா புஷ்ஷுன்னு வருதுங்களா?
ம் ரெடிமேட் மாவுல அப்படிதான் இருக்கும்.
ரெடிமேட் மாலா அப்படி தான் வருமா?
பீமின் குருதி
அதுலயே எல்லாமே கலந்து மிக்ஸ் ஆயிருக்கும். நம்ம போறதுல வந்து சோட்டா மாவுல போட மாட்டோம்.
காக்காவாய் காக்காவாய் காக்காவாய்
ஆ
அவங்க அதுல கலந்து இது பண்றாங்கல்ல, அதுல சோட்டா மாவு எல்லாமே புசு புசுன்னு இருக்கிறதுக்கு எல்லாமே போட்டுதான் வரும். அதுல
இந்த மித்துதான் புசு புசு போனா பாவே.
ஆர்வ கோளாறுல வேகத்துங்காட்டி வந்துட போகிற நல்லா வே
இல்ல நல்லா வெந்துட்டு கலர் மாறிடுச்சு தெரியலையா?
ம் சட்ட சட்டம் நம்ம போட்ட உடனே பார்த்தா அது மாதிரி பண்ணல.
சொட்ட சட்டன்னு ஏன் வரும்? வராது அது மாதிரிலாம். அது எண்ணெய் காயாம போட்டா அது மாதிரி இருக்கும். இல்லைன்னா எண்ணெயில தண்ணி பட்டிருக்கும்.
ஏய் இர்றா இர்றா இர்றா.
இருடா, வைக்கவே இல்லை. இரு இரு மித்து இரு, அவசரப்படாத.
ஏய் என்ன சட்டியாண்ட போகாதடா மித்து.
ரெடி பண்ணிட்டு. ஆமா, எப்பயுமே எண்ணெய் கடாய்கிட்ட வரக்கூடாது.
அருவாள்
ஏய் கப்பல் எங்கடா விட்றீங்க? பக்கெட்லையாடா விட்றீங்க? அதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் இதுவில் விடுவோம்டா. டேய்
தாய் இது எப்படி இருக்கும்? நோக்கில் வர்ற ஆறு பாலாறு ஓட்டி வர்றா.
ஆ பாலாறு கப்பல் அதானா?
ஐயோ கீ.
ம்
சாப்பாடு
சுட சுட பஜ்ஜி ரெடி. மழைக்கு நல்லா எதவா சூப்பரா இருக்குது. இன்னும் ஒரு கப் டீ வச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்ல.
டீயா? டீ நீ தான் போன, எங்களை கேட்டா?
டைம் ஆயிடுது. இதே பசங்க சாப்பிட போறதுல பஜ்ஜி சாப்பிட்டு. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பஜ்ஜி சாப்பிடலாம். யார் யார் ஊர்லாம் மழை பெய்யுது, யார் யாரெல்லாம் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். மித்து வா சாப்பிடலாம். ஓடியா.
வர்றா வர்றா வர்றா.
ஏய் அவனை காலை மீ விட்டுட்டு அவனை தூங்க வச்சுட்டு நீ தூங்கலான்னு பாக்குறியா?
ஆமா ஆமா ஓடியா. இந்தாப்பா இங்க வாங்க, கீழே வா.
இருப்பா.
இல்ல கீழே உட்காந்து உட்காந்து சாப்பிடு.
எனக்கு மீன் பஜ்ஜி,
எனக்கு எனக்கு ஒன்று கூட.
மீன் பஜ்ஜி மீன் பஜ்ஜி சாப்பிடு. மீன் பஜ்ஜி ரெண்டு பஜ்ஜி சாப்பிடலாம்.
திருப்பிட்டு வர.
ஐ குண்டாகுதான் குஞ்சு வச்சா.
என்னடா மழைக்கு சூடாக எதுவும் இல்லையேன்னு பார்த்தேன்.
சூப்பரா இருக்கு.
சாப்பிட்றா என்னடா?
எது சாப்பிட்றேன் கன்ஃபியூஸ் ஆகுது. இப்போ ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தான் இருக்கணும்.
என்ன பிரகேஷ்பா
அது ரெண்டு ரெண்டு கிடையாது. அது வேண்டா உன்னை வாங்கக்குள்ள வச்சு சாப்பிட்றேன்.
உப்புலாம் கரெக்டாக இருக்குதா பிரகேஷ்பா?
அது எண்ணெயில உப்பு போட்டு ஆடினாங்களா?
எண்ணெயிலயும் உப்பு போட்டு ஆடினாங்க, பஜ்ஜி மாவுலயும் உப்பு இருக்கும், அதனாலதான்.
இதுலயும் போட்டான்.
ஆனால் பஜ்ஜி மாதிரியும் உப்பு இருக்குது, நல்லா தான்.
பாருங்க நல்லா நனைஞ்சு வந்தாரு.
நான் என்ன பண்ணுறேன்
நான் தான் தலையை தோட்டி விட்டேன் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்னா இந்த மாதிரி அங்கெல்லாம் செம மழை.
அதான் என்னடா
இங்கேயும் நல்ல மழை தான். நான் உனக்கு ஃபோன் பண்ணல, அப்பெல்லாம் செம்ம மழை, கல்லு மழை.
ஆட்டு
கழனில இருந்து மாட்டை இழுத்துக்கின்னு வர முடியல. நான் தோம இடுப்புல போனை வேற வச்சுக்கின்னு வந்தேன்னா பயமா இருந்தது, இடி இடிச்சிடுமோன்னு.
நம்ம அதான் என்னடா அம்மா ஏதோ புதுசா சொல்ற மாதிரி தோணுச்சு. அம்மா தச்சு விட்டுதுன்னு சொல்லுது. எனக்கு தோணுது எப்படா அது மாதிரி தோணுது. எப்பா அம்மா தச்சு.
சரி சரி சாப்பிடு, பேசாத சாப்பிடு. அப்புறம் தம்பியை எல்லாத்தையும் சாப்பிட போறான், அப்புறம் எனக்கு கிடைக்கலன்னு.
ஓய் என்னடா உங்கள்கிட்ட காணோம்.
இங்க பாரு தட்டு காலி ஆயிடுது.
போ அடுத்தது எத்தா, அடுத்தது எத்தா போ.
பஜ்ஜி சுட்டுக்கினே இருந்தா கடைசியில எனக்கு பஜ்ஜியே கிடைக்கவே இல்லை. சுத்தி அவங்க வச்சுக்கினே இருக்கிறா, சாப்பிட்டுனே இருந்துட்டாங்க.
பஜ்ஜி வந்து லாஸ்ட்டாக சொல்கிறவங்களுக்கு லாஸ்ட்டு தான்.
அது கூட தவறுது என்னன்னு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், யார் யார் ஊர்ல மழை பெய்யுதுன்னு சொல்லுங்க. யார் யார் இது மாதிரி வந்து பஜ்ஜி சுட்டு சாப்பிட்றீங்க? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye, tata.